தமிழ் சொந்தங்களே, வாங்க இன்றைக்கி குச்சிக்கிழங்கு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 2 கிலோ குச்சிக்கிழங்கு, 1 கிலோ வடைப்பருப்பு, 1 கிலோ வெங்காயம், 10 ரூபா கொத்தமல்லி, 10 ரூபா கருவேப்பிலை, 10 ரூபா பச்சை மிளகா, 10 ரூபா இஞ்சி பூண்டு மற்றும் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வடைப்பருப்பை வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு தேவையான மாதிரி அரைச்சிக்க முடியும் நல்லா ஊறிச்சுன்னா. அப்புறம் நாம் கிழங்க தண்ணியில் ஊறுன்னு ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்ச கிழங்க எடுத்து கத்தியில் கிழங்கு தொலியை சும்மா உளி உளின்னு உளிச்சு, உளிச்ச கிழங்கு சும்மா தண்ணியில் கழுவு கழுவுன்னு கழுவி தட்டத்தில் போட்டுக்கலாங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு கிழங்கா உளிச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிழங்கு தொலியில் மண் இருக்கும். நல்லா நீங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிழங்கு சீவுறதை எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு கிழங்கா சீவிக்கலாம். கிழங்க சும்மா எடுத்து சும்மா சீவு சீவுன்னு சீவிக்கலாங்க. ஒவ்வொரு கிழங்கா இப்படி தாங்க நீங்கள் சீவிக்கணும். இப்போ இந்த சீவன கிழங்க வந்து தனியாக ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா மறுபடியும் நாம் அதை மிக்சியில் அரைக்கணும். இப்போ அதை நாம் இதுக்குன்னு வாங்கின பொருள் என்னென்ன ஆகுதுன்னா, இன்னும் கொத்தமல்லி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் அடுத்தது. இப்போ வாங்க வெங்காயத்தை சும்மா அருவாமனையில் அரி அரின்னு அரிஞ்சு நல்லா பொடியாக நறுக்கிக்கங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை நாலையும் ஒரு தட்டத்தில் எடுத்து நல்லா ஒரு அகலமான பேசனாக எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம வந்து சும்மா சீவி சீவுன்னு சீவி வச்சுருந்த குச்சிக்கிழங்கை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு அரை அரைன்னு அரைச்சி நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தில் போட்டுக்கலாங்க. அதில் இஞ்சியும் சேர்த்திக்கங்க. வடைப்பருப்பில் வந்து கையளவு பூண்டு, தேவையான அளவு உப்பு. வடைப்பருப்பை ரொம்பவும் அரைய விடாதீங்க, கொஞ்சம் பருப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரை அரைன்னு அரைச்சி இதெல்லாம் எல்லாம் ஒட்டுக்கா போட்டு சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கி மணமணன்னு மணத்துக்கு வாசரம் கையளவு சோம்பு எடுத்து நல்லா நிமிட்டு நிமிட்டுன்னு நிமிட்டி அதில் மேலே தூ தூன்னு தூவி விடுங்க. அப்புறம் மறுபடியும் நல்லா போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்குங்க. அதுக்கப்புறம் நாம் எண்ணெயில் போடுறதுக்கோசரம் இதை வந்து நல்லா ஒரு தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டி உருண்டை பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் எண்ணெயில் போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது நாம் ஒரு பேஷனில் எண்ணெயை சும்மா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் சூடாகுது. எண்ணெய் சூடான வாட்டி நம்ம உருண்டை பிடிச்ச வடையை அப்புறம் எண்ணெயில் போடலாங்க. பாருங்கள், எண்ணெய் சும்மா கொதிக்க கொதிக்க உருட்டி வச்ச வடையை சும்மா தட்டு தட்டுன்னு தட்டி எண்ணெயில் போடலாங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு வடையாக எடுத்து தட்டி ஈஸியாக இருக்குங்க போடுறதுக்கு. உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டா நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் அடுப்பை வந்து கம்மியாக கரெக்டாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேலே தீஞ்சிரும், உள்ளே வேகாது. கரெக்டாக வச்சுக்கிட்டிங்களா உள்ளேயும் வேகும், மேலேயும் செவக்கும். இங்கே பாருங்கள், வடை நல்லா செவக்குது. வடை செவக்க செவக்க மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க சுவைக்க சுவைக்க சாப்பிடலாங்க. பாருங்கள், வடை நல்லா செவந்திருக்குது. இப்படி தாங்க கிழங்கு வடை நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சோம். பாருங்கள், வடை நல்லா வந்துருச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூடான சுவையான கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சுங்க. வணக்கம்.